என்ன பண்ணையார் ஐயா, சௌக்கியமா இருக்கீங்களா?
என்னது
சௌக்கியமா இருக்கீங்களான்னு கேட்டேன்.
ஏயா, நான் ஆஸ்பத்திரியில இருந்து சீக்கா கடந்தா வர்றேன். சரி, அப்படியே சௌக்கியம் இல்லைன்னு வச்சுக்க, உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விருந்து வச்சு மருந்து வாங்கி கொடுக்க போறியா?
அதானே, அவர் ஊர் நிறத்தை எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு 100க்கு 25 ரூபா வட்டி வாங்கிட்டு அமோகமா இருக்காரு. அவரை போய் சவிக்கமா இருக்குன்னு கேக்குறீங்க. அவர் என்ன வியாதிஸ்தனா? கொஞ்சம் ரத்த கொதிப்பு இருக்கு, கொஞ்சம் உப்பு வியாதி இருக்கு, பின்னாடி மூலம், அடுத்த வாரம் டிபி வர போகுது.
அடுத்த வாரம் வரப்போகுதா? நான் என்ன சினிமா டூரிங் டாக்கிஸா?
நீங்க சும்மா இருக்க முதலாளி. இவர் என்ன திருட்டு பயலா, மொள்ள மாறியா, இல்ல முடிச்ச விக்கியா, முகமுடி கொள்ளக்காரனா? டேய், அவனத்தான் நில சோகம் தர்றா, நில சோகம் தாரு.
யார?
டேய்,
ஏய், அவ என்ன கேட்டான்? சௌக்கியமானு கேட்டான். செருப்ப கழட்டி அடிக்க வர்றேன்னா கேட்டான்.
அப்படி ஒண்ணு கேப்பான் அவன், செருப்பால் அடிப்பேன் அவனத்தான்.
யார?
ஐயா ஐயா, இனிமே இந்த ஜென்மத்துல யார பார்த்தும் சௌக்கியமானு கேட்க மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க, ஆள விடுங்க ஐயா.
ஏண்டா, நான் காலங்காத்தால வயலுக்கு வருவேன், அவன் இப்படி கேள்வியை கேட்பான், நீ இப்படி பதில் சொல்வேன்னு உன் ஏற்பாடா?
ஐயோ இல்ல முதலாளி.
கொன்னுருவேன். வாடா.
சுப்பையண்ண, சின்ன பண்ண வந்துகிட்டு இருக்காரு.
ஐயா வணக்கங்க. உங்களுக்கு சக்கரை வியாதி இருந்துச்சே, இப்ப எப்படி இருக்கு?
டேய், அவன் என்ன கேட்டானா? நீ ஏன் அவனை கூப்பிட்ட?
பண்ணையார் வராரு, கும்பிட மறந்துடுவானு கூப்பிட்டேன்.
குத்திருவேன். யோ கருப்பு சுப்பையா, வா.
கூப்பிட்டீங்களா?
இந்த
எதுக்குங்க?
ஒரு மைக்கு ஸ்பீக்கர் செட் வாடகைக்கு வாங்கி வண்டியில கட்டி சின்ன பொண்ணுக்கு சக்கரை வியாதி இருக்கு, சின்ன பொண்ணுக்கு சக்கரை வியாதி இருக்குன்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு வா.
சரி.
ஒண்ணுடா, இனிமே சக்கரை வியாதி எப்படி இருக்குன்னு கேட்ட கொன்னுருவேன், கொன்னு போடா. ஏய், இனிமே யாரையும் கூப்பிடக்கூடாது.
மூக்கையண்ண, சின்ன பண்ண வராரு.
ஏய், ஏன்டா அவனை கூப்பிட்ட?
உங்களுக்கு ரத்த கொதிப்பு, சக்கரை வியாதி இப்ப எப்படி இருக்குன்னு கேட்காதீங்கன்னு சொல்ல வந்தேன்.
டேய், உலகத்துல எல்லாருக்கும் சக்கரை வியாதி இருக்கு, ஒரே ஒருத்தருக்கு மட்டும் சக்கரை வியாதி இல்ல.
யார் முதலாளி?
இந்தோனேசியா பழைய பிரதம மந்திரி சுகர் நோ.
சுகர் நோன்னா என்னங்க?
சுகர்னா சக்கரை, நோன்னா இல்ல, சக்கரை இல்ல.
நீங்க இங்க இல்ல, நீங்க எங்கேயோ இருக்க வேண்டியவரு.
உனக்கு புரியுது, ஏன் ரெண்டு பொண்டாட்டிக்கு புரிய மாட்டேங்குதே?
ஏண்டி ஏன்ட்ட மோதுற? எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு 32 பல்லுல 31 பல்ல தட்டி உன் கையில கொடுத்து உங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சிருவேன்.
இன்னொரு பல்ல மட்டும் ஏன்டி விட்டு வச்ச?
வியாதி வந்து தானா விழுந்துருமுடி.
அடியே, என்ன மட்டும் லேசு நினைச்சுக்காத. உன் பல்லு 32 தட்டாம விட மாட்டேன்.
எனக்கு ஏது 32? 4 பல்லு விழுந்துருச்சு.
மீதி இருக்கிற 28 தட்டாம விட மாட்டேன்டி.
தட்டுல
போடி அரிசி, என்கிட்ட எடுத்து
அம்மா,
போயா.
அடிக்கிற. போடி போடி.
என்னது?
முருகா,
கூப்பிட்டியாப்பா?
இறங்குடா கீழே. வவ்வாலுக்கு பிறந்த பையில எப்ப பார்த்தாலும் தொங்கிக்கிட்டே இருக்கியே.
எந்த வித்தக்காரிக்கு துரோகம் பண்ணியோ வித்தக்காரனா பிறந்து கம்பியில தொங்குது.
என்ன பண்றது, நான் செஞ்ச தர்மத்துக்கு கர்ணனே திரும்பி வந்து பிறப்பான்னு நினைச்சேன். இப்படி கர்ணம் போடுறவன் திரும்பி வந்து பிறப்பான்னு நினைக்கவே இல்லையே.
நீ செஞ்ச வினையா குரங்கா வந்து தொங்குது.
என்னது, நான் பெத்த பிள்ளைய பார்த்து குரங்குன்னு சொல்றியா? நீ குரங்கு, உங்க அப்பா குரங்கு, உங்க அம்மா குரங்கு, உன் குடும்பமே ஒரு கிஷ்கிந்தா கூட்டம்.
அடியே, நீ குரங்கு, உங்க அம்மா குரங்கு, உங்க அப்பா குரங்கு, பாட்டி குரங்கு, தாத்தா குரங்கு, உங்க குடும்பமே கிஷ்கந்தா குடும்பம்.
என்னடி சொல்ற?
நீ என்ன சொல்ற?
முருகா முருகா, எப்படிப்பா ரெண்டு பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு எப்பவும் சந்தோஷமா இருக்க? என்னால இப்படி இருக்க முடியலையே. அந்த ரகசியத்தை எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடு. வள்ளி தெய்வான மாதிரி என் பொண்டாட்டிங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்கன்னா வர்ற பங்குனி உத்திரத்தன்னைக்கு பழனிக்கு வந்து என் ரெண்டு பொண்டாட்டிக்கு மொட்டை அடிச்சு சந்தனத்தை பூசி நாக்குல வேலை குத்தி தெருளுக்க வைக்கிறேன் முருகா.
நான் எதுக்கு தேர் எடுக்கணும்? நீ மொட்டை அடிச்சுக்க, உன் சின்ன பொண்டாட்டி அடிச்சு விடு, உன் பையனுக்கு அடிச்சு விடு, நாக்குல வேலை குத்துக்குங்க, தேரை இழுங்க. நானா வேண்டாங்க?
பெரியம்மா சொல்றது 100க்கு 100 உண்மைங்க.
100க்கு 100 உண்மையா? ஏண்டா, ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் கிராம போன் போட்டி, நீ வேற சாவி கொடுக்க வந்துட்டியா?
உண்மை தானங்க சொல்றேன். பெரியவங்க மனசு வச்சு தானே சின்னவங்களை உங்களுக்கு கட்டி கொடுத்தாங்க.
இந்த வீட்டுக்கு வாரிசு வேணுங்கிறதுக்காக என்ன பலிகடாவா ஆக்கிட்டாங்க.
நான் தான் பலிகடாவாயிட்டேன். எனக்கு என்ன கண்ணு இல்லையா, காது இல்லையா, மூக்கு இல்லையா?
போதும், அதுக்கு மேல சொல்லாத.
இவர் கூட தான் அந்த காலத்துல என்ன பார்த்து சிலைன்னு சொன்னாரு.
உண்மைதான். கல்யாணமான புதுசுல இவளை கூட்டிக்கிட்டு மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனேன். தூணுக்கு பக்கத்துல இவ நின்னா வர்றவங்க போறவங்க எல்லாம் இவளை சிலை நினைச்சு தலையில எண்ணெய் ஊத்திட்டாங்க.
அடேங்க அப்பா, இவங்க நேரத்துக்கே எண்ணெயை ஊத்துனாங்கன்னா என் நேரத்துக்கு எண்ணெயை ஊத்தி திரி போட்டு விளக்கே ஏத்திருப்பாங்க. நல்ல வேளை நான் அந்த பக்கம் போகல. அதை விடுங்க, பெரியம்மா பண்ண தியாகத்துக்கு அவங்க காலில் சின்னமா பூ போட்டு கும்பிடணும்.
வேலைக்காரன் உனக்கு தெரியுது என் பெருமை, இவளுக்கு தெரியலையே. இந்த 10 ரூபா போய் காபி சாப்பிட்டு வா.
சரி,
ஊரு ரெண்டு வட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி என் வீக்னஸ புரிஞ்சுக்கிட்டு டெய்லி 10 10 ரூபாயா முத்துறானே.
உங்களுக்கு ஏதாவது வேணுமா?
அவங்க கொடுத்த 10 ரூபாயை திருப்பி வேணும்.
அதெல்லாம் தர முடியாது. வேற என்ன வேணுமா?
ஒரு வடை வாங்கிட்டு வா.
பஜ்ஜி, பஜ்ஜி.
கடலை உருண்டை, கடலை உருண்டை.
10 ரூபாய்க்கு ஒரு மூட்டை பொரிய வாங்கி இவளுக்கு கிட்ட கொட்டுறா.
ஜலகண்டேஸ்வரா ஆறுண்டு தோப்புண்டு
போலும். இப்ப என்ன உண்டு?
மூலிகை உண்டு. பெரியா நங்கை சிறியா நங்கை இல்ல வளையா நங்கை.
இது என்ன உங்க தங்கையா?
கரிசலாங்கண்ணி பொன்னாங்கண்ணி இது வேளாங்கண்ணி.
யோ வேளாங்கண்ணி அது ஊர் இல்ல?
இல்ல வேற சொன்னேன். முதலாளி கையை கொடுங்க.
இந்தாங்க.
வீங்கி இருக்குதா?
ஐயோ, அது உங்க கை, என் கை இங்க இருக்கு.
மன்னிச்சிடுங்க முதலாளி, கை மாறி போச்சு.
பாருங்க,
முருகா, என்ன சர்க்கரை இவ்வளவு இருக்குது?
வீட்டுக்குள்ள இருக்க 60 மூட்டை சக்கரை வெளியே தெரிஞ்சு போச்சா?
அது படுக்கல்.
இது என்ன பிதுக்கலா?
விளையாடாதீங்க முதலாளி. முதலாளி உங்களுக்கு சர்க்கரை எக்கச்சக்கமா இருக்குது.
அதனால
முதலாளி இனிமே நீங்க சோத்த கண்ணால பார்க்க கூடாது.
நான் சோத்த கண்ணால பார்க்க கூடாது. அவன் சோத்திலேயே கிணறு வெட்டி பம்பு செட்டு வச்சிருவான் போல் இருக்கே. ஐயோ, 10 ஆளு திங்கிற சோத்த ஒத்தாளு திங்கிறானே, அட பாவி.
முதலாளி நீங்க வாழைக்காய் கத்திரிக்காய் சொரைக்காய் எல்லாமே சாப்பிட்டு இருக்கீங்க.
நான் சாப்பிட்டது உங்களுக்கு எப்படி தெரியும்?
நாடி சொல்லுதே, நரம்பெல்லாம் பின்னி கிடக்குதே. முதலாளி இனிமே இந்த மாதிரி காய்கறிகளை தொடவே கூடாது.
ஐயோ ஐயோ,
ஆஹா ஆஹா, நம்ம தோட்டத்து கத்திரிக்காய் கத்திரிக்காய் தான் நல்லா இருக்கு.
கோழிக்கறி கொத்துக்கறி வேற தின்னு இருக்கீங்க.
கொத்துக்கிறியா? குத்து மதிப்பா சொல்றீங்களா?
நாடி சொல்லுதே, இனிமே கோழி வகைராவை தொடக்கூடாது.
மாயா பஜார் சினிமா படத்துல ரங்கராவ் தின்ன மாதிரி தின்னுகிட்டு இருக்கானே. நான் ஆசைப்பட்டு வளர்த்த கோழி, கோழி அவனே திங்கிறானே. வைத்தியரே, நான் கோழியை என்னதான் பண்ணலாம்?
கோழியை நீங்க பார்க்கலாம், எதை போட்டு வளர்க்கலாம், தவிடு கொடுக்கலாம், தண்ணி காட்டலாம், அப்படியே கூட்டுல அடக்கிறதோடு சரி. கோழி உங்களுக்கு ஒரு வகையில உபயோகப்படும்.
எப்படி எப்படி
காலங்காத்தால கொக்கரக்கோன்னு கூவும் போது நீங்க முழிக்கலாம்.
அப்படியே குத்துவேன்.
சாப்பிடு ராஜா. ஆம்பளைனா இப்படித்தான் சாப்பிடணும். சாப்பிடு.
இனிமே நீங்க கூழுதான் குடிக்கணும்.
இருக்கிற சோறு எல்லாத்தையும் தான் தின்னு விட்டானே, இனிமே நான் கூழுதான் குடிக்கணும். ஏன் நாயை கூப்பிடுறீங்க? நாய் வேற கூட குடிக்கணுமா?
பரிதாபத்துக்கு கூப்பிட்டேன்.
போலும்.
ஒண்ணு கூட விடலையே, அப்படித்தான் திங்கணும். அதான் உடம்புக்கு நல்லது.
பாத்தீங்களா, பாய சுருட்டுற மாதிரி சுருட்டுறான்.
அவ்வளவையும் தின்னுபிட்டு அரிசியையும் கொட்டிக்கிறிய.
பட்டல.
ஐயோ
பாத்தீங்களா, வெந்தது வேகாதது வேக போறது எல்லாத்தையும் தின்னுவிட்டு பத்தலையா. கர்ண கவச குண்டலத்தோட பிறந்த மாதிரி இவன் வயிற்றுல கிரைண்டரோட பிறந்திருக்கான். எது தின்னாலும் அரைச்சிருது.
அம்மா தாயே, என் பிள்ளைக்கு நல்லா படிப்பு வரணும். அவனை ஊரு உலகமும் பாராட்டுற மாதிரி பெரிய மனுஷனா ஆக்கணும்.
அம்மா தாயே, என் புருஷன், இவ, இந்த பிள்ளை எல்லாத்தையும் நல்லா வச்சுக்கமா.
தாயே சரஸ்வதி, எப்பவும் போல வரவு ஓஹோன்னு நடக்கணும். நான் தான் எல்லாருக்கும் கடன் கொடுக்கணும். இந்த ஊர்ல இருக்க எல்லாரும் என்கிட்ட தான் கடன் வாங்கணும். யாராருக்கு எவ்வளவு கடன் கொடுத்தேன், யாராருக்கிட்ட வட்டி வசூல் பண்ணியிருக்கேங்கிற புது கணக்கு இந்த புஸ்தகத்துல எழுதி வச்சிருக்கேன். பழைய கணக்கெல்லாம் கிழிச்சிட்டேன். தாயே சரஸ்வதி, நீதான் எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும். விழுந்து கும்பிடு. உனக்கு வேற தனியா சொல்லணுமா? விழுந்து கும்பிடு.
அவங்கள தானே விழுந்து கும்பிட சொன்னீங்க, என்ன சொன்னீங்களா?
சாமி கும்பிடும் போது கூட ரெண்டு பொண்டாட்டிக்காரன் பிரச்சனை தீர மாட்டேங்குது. சரி, உனக்கு ஒரு தரம் சொல்றேன், விழுந்து கும்பிடு. டே அராத்து, கும்பிடுறா. டே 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 டே, இப்படி கும்பிட்டா சரஸ்வதி தலைகீழா தெரியும்டா.
எனக்கு நேரா தம்பா தெரியுது.
போதும், ஒழுங்கா கும்பிடு. நம்ம என்ன கபடியா விளையாட போறோம்?
என்ன கேட்டா கும்பிடு.
கும்பிடுங்க. அம்மா,
ஏண்டா வருஷம் வருஷம் புது கணக்கு புது கணக்குன்னு சொல்லி பொய் கணக்க வச்சு நீ பூஜை பண்ணுவ, நானும் வீணைய வச்சுக்கிட்டு வெக்கம் கட்டு போய் செவனேன்னு உக்காந்துருக்கேன்னு பாத்தியா? அடுத்த வருஷம் இந்த மாதிரி கள்ள கணக்கு வச்சு நீ பூஜை பண்ணுன, இந்த வீணையால உன்னை அடிக்க மாட்டேன். இந்த வீணைக்குள்ள மிஷின் கண்ணை வச்சு உன்னை சுற்றுவேன்.
நல்ல வேளை ரத்தம் வரல. காலங்காத்தால இப்படி ஒரு கனவா? கள்ளக்கணக்க கண்டுபிடிச்சு சரஸ்வதி சுட ஆரம்பிச்சா நாட்டுல ஒரு பயம் மிஞ்ச மாட்டான்.